அன்புள்ள நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சோழ நாட்டான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பயங்கரமான வெயில். என்னடா ஒரு நூற்றி பத்து டிகிரி, நூற்றி பதினோரு டிகிரி அப்படிலாம் சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஆக்சுவலாக கரூர் மாவட்டத்தில் இருக்கேன் நான். கரூர் மாவட்டத்தில் இன்றைக்கி ஃபுல்லாக வெயிலில் தான் சுற்றிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி ஃபுல்லாக என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த கத்திரி வெயில் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ அதனால் வந்துட்டு என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லிட்டு நம்ம அண்ணன்ட்ட ஒரு வண்டி, நம்ம ப- நம்ம வண்டி பாருங்களேன், ஒரு டிவிஎஸ் எக்ஸல். இந்த வண்டி வாங்கிட்டு இன்றைக்கி ஃபுல்லாக கரூர் மாவட்டத்தில் சுற்றிக்கிட்டு இருக்கேன். இந்த பக்கம் வந்து பார்த்தேன், இந்த ரோடு எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மரம் கூட இல்லை, ஒரு செடி கொடி எதுவுமே பச்சையாக இல்லை. இங்கே பாருங்களேன், எல்லாம் காஞ்சி பொட்டலாக இருக்குது. இந்த இதில் ஆனால் பயங்கரமாக சுற்றிக்கிட்டு இருக்கேன். ஆஹ் இனி கொஞ்சம் அரசியல் பேசலாம்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, அரசியல் பேசலைன்னா நம்மெல்லாம் பொழைக்கிறதே ரொம்ப கஷ்டம் இல்லை. ஏன்னா இப்போ லைட் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒருத்தன் தடுப்பூசி போட்டு விட்டு இப்போ தடுப்பூசியை பூரா ரிட்டன் எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்கான். அதனால் போய் எல்லோரும் தேடுங்க. Okay, bye.